காலம் காலமா அதிமுகவிலும் திமுகவிலும் இருந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்க பல கோடி ரூபாயை கேட்கல, அரசாங்கத்தினுடைய கஜானாவில இருந்து குடுறா. எவ்வளவு காலம் போறாரு அது? இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷத்துக்கு மேல ஆச்சு. நாசமா போற அதிகாரிகள் பண்ற வேலையை பாருங்க. தொடர்ச்சியா இதுல ஒருத்தர் சும்மா ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல, பொதுவெளியில ஏதாவது சொல்லிட்டோம்னா ஏதாவது நடந்து போயிரும். குட்டுப்பட்டிங்கிற ஊருக்கு இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய பிரமுகர் வந்திருக்காரு, மாவட்ட பொருளாளர். அவன் பேரெல்லாம் சொல்லக்கூடாது, அந்த தகுதியெல்லாம் அவனுக்கெல்லாம் கிடையாது. ஐயா, நீங்க அங்க போட்டதே 400 ஓட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு. நீங்க போட்டதே 400 ஓட்டு தான், உங்களுக்கு வந்து பல கோடி ரூபாய் செலவுல ரோடு போடணுமா? அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? ரோடு நாங்களா போட்டாலும் போடுவோம், உங்க தலைவரை வச்சு ஆர்ப்பாட்டம் போராட்டம். ஏய், அந்த ரோடை வாங்கி கொடுக்காம ஓய மாட்டான் செல்வகுமார். அந்த சாலை வசதியை ஏற்படுத்தி தராம நீ எவனாவது அங்க வந்து போ பாப்போம். இன்னும் சொல்ல போனா தொகுதி முழுக்க முத்தரையர் மக்கள் பெரும்பான்மையாக 500 கிராமத்திலையும் கருப்பு கொடியை கட்டிடுவோம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு உள்ள வராதன்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா சொல்லுவோம்.
நீ என்ன பெரிய திமுகவுல மாவட்ட பொருளாளர் இருந்தா பெரிய மயிரானா நீ?
கண்டிப்பா
ஆ? உங்க தலைவரை கூட அப்புறம் என் ஜாதிக்காரன் ஏன்ட்ட வராம உன்கிட்டே வருவான்? ஏண்டா அயோக்கிய பிள்ளை உன்கிட்டே வருவான்?
நம்மள்ட்ட தான் வருவான்.
நீ வந்து அமைச்சரா கூட ஆகு, ரோசப்பா ரோசக்கார சாதி வந்து நிக்க மாட்டான், ஐயான்னு கையெடுத்து கும்பிட மாட்டான், என்கிட்ட தான் வருவான். நான் தான் இந்த மக்களுக்காக தமிழ்நாடு முழுக்க சாலை வசதி வேணுமா, தெருவிளக்கு வேணுமா, ஆரம்ப சுகாதார நிலையம் வேணுமா, என்ன வேணும், இந்த மக்களுக்காக போராட்ட களத்தில் நிற்பது தமிழர் தேசம் கட்சி மட்டும்தான். அதை இருக்கக்கூடிய தாய்மார்களும் புரிஞ்சுக்கணும், பெரியவங்களை போய் சொல்லுங்க. 4 கிராமத்துல இருந்து குறைஞ்சபட்சம் 500 பேர் வரணும். தடுத்துட்டான், சொல்லிட்டான், ரோடு போட்டு தரேன்னு சொல்லிட்டான். இதெல்லாம் என்ன காரணம்? அதான் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஊர்ல, பெரிய ஊர்ல பிசிஆர் வழக்கு. அவன் போதைய போட்டுட்டு திட்டலாமா? மன்னர் படத்தை பார்த்து யார்ரா இதை இவனை வச்சு இங்க கும்பிடுறீங்கன்னு கேட்பான். நான் வருஷம் வருஷம் அவனே என்ன பண்ணுவானா, அம்பேத்கர் படத்தை உடைப்பானா. இப்போ வீடியோ இருக்கு, உடைச்சிட்டு காவல் நிலையத்துல போய் நின்னோன்னு கண்ணை மூடிக்கிட்டு பிசிஆர் வழக்கு. மிகப்பெரிய பாவம் செய்றீங்க காவல்துறை அதிகாரிகள்லாம். உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்க.